நன்றி சார். அடுத்தது வந்து வெங்கட கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் சிங்காநல்லூர்ல இருந்து கேட்டிருக்காரு ஒரு கேள்வி. உடைந்த எலும்பு எப்படி வளர்கிறது? எலும்பு பிசுங்கினால் என்ன ஆகும்? உடைந்த எலும்பில் ஏன் பிளேட் வைக்கிறார்கள்? மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை என்றால் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு.
எலும்பு வளருதுங்கிறது குழந்தையிலேருந்து நமக்கு வந்து உயரம் கிடைக்கிறது எலும்பு வளர்ச்சினால தான். சின்ன குழந்தையா இருக்கவங்க அப்புறம் அஞ்சு அடி ஆறு அடி பையனாக வளர்ந்துருக்காங்க. இதுக்கு காரணம் இந்த மூட்டு எலும்பு எலும்புகளும் இந்த முழங்கால் எலும்பு, தொடை எலும்பு, முதுகெலும்பு, கழுத்து எலும்பு, இதெல்லாம் ஒன்று ஒன்றுமே பெருசாகுது. தலையும் பெருசாகுது, கைகள் விரல்கள்லாம் பெருசாகுது. இப்போ தொடர்ந்து எலும்புக்கு வளர்ச்சி இருக்குது. இப்போ இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் பையன்களுக்கு வளர்ச்சி நின்று போகுது. பெண்களுக்கு பதினெட்டு வயசுக்கு அப்புறம் வந்து வளர்ச்சி அப்புறம் நின்று போயிடுது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல தான் வளரும், ஒரேடியாக நின்று போகாது, மெல்ல போகும். அப்படியே அதுக்கப்புறம் ஒரு ஒரு முப்பது வயசு வரும்பொழுது வளர்ச்சிங்கிறதே இருக்காது, தேய்மானம் தான் இருக்கும். அந்த சமயத்தில் தேய்மானத்தை ரிப்பேர் பண்ணுறதுக்கு வேண்டியது மட்டும் தான் இருக்கும். இந்த வளர்ச்சிங்கிறது வந்து எலும்புக்கு மட்டும் இல்லைங்க, தோலுக்கு, குடலுக்கு எல்லாமே இருக்குது. சொல்லப்போனால் நம்ம உடம்புல தொண்ணூறு நாளைக்கு ஒரு முறை தொண்ணூறு சதவீத பொருட்கள் புதுசாக தான் இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற பொருள் அத்தனையும் மாற்றிட்டு புதுசாக ரீப்ளேஸ் பண்ணுறோம். நம்ம தினம் சாப்பிட்ற சாப்பாட்டு மூலம் நாம் அந்த சாப்பாடு உடம்பா மாற்றும் பொழுது வேண்டாத பழைய உடம்புல இருக்கக்கூடிய பொருளெல்லாம் கழிவாக நம்ம வியர்வையாகவும் மலம் மூத்திரமாகவும் அது வெளியே போயிடுது. இப்படி போனது போக மீதி இருக்கிற பொருளெல்லாம் புதுசாக இருக்குது. நம்மகிட்ட எது ரொம்ப பழசு அப்படின்னு எடுத்தோம்னா பல்லு, மூளை, இந்த மாதிரி தான். அதில் இருக்கிற பொருள்லாம் கூட பார்த்தா தினம் தினம் மாறிட்டே இருக்குது. தொண்ணூறு நாள் கழித்து நான் அதே ஆள் கிடையாது. என்னோட எண்ணங்கள், புத்தி, மனசு எல்லாமே அதே தான் இருந்தால் கூட என் உடம்புல இருக்கிற பகுதியெல்லாம் எவ்வளோ புதுசாகி போச்சு. நகம், நேற்று இருந்த நகைலாம் இன்னைக்கு வளர்ந்து போயிடுது, வெட்டி தூக்கி போட்டுற புதுசாக வளருது. தலைமுடியும் கொட்டி கொட்டி புதுசாக முளைக்குது. தோல்லையும் சருமத்துலையும் தேய்ந்து தேய்ந்து போய்கிட்டே இருக்குது. அதனால் மனிதன் வந்து வளர வளர உயிரோடு இருக்க வரைக்கும் அவன் உடம்பு வந்து நிரந்தரமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தந்தால் கூட அது தினமும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு ஒரு பொருள் போயிட்டு ஒரு பொருள் நின்று இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது எலும்பு வளர்வதில் ஒன்றும் அதிசயம் கிடையாது. எலும்பு வளர்வதற்கு ஒரு சில ஒரு உத்திகள் இருக்குது. கன்னிசாரோ மெத்தடின்னு ஒரு ஒரு ரஷ்யா ஒருத்தர் கண்டுபிடிச்சார். எலும்பு முழங்கால இருக்கு இல்லைங்களா, அந்த தொடை எலும்பு எடுத்துக்கோங்க, ரெண்டு தொடையிலையும் குறிப்பிட்ட இடத்துல மோதிரம் மாதிரி அதில் வெட்டு விடுவாங்க. ஒரு சின்ன வெட்டு, ரொம்ப ஆழமாக இல்லாமல் ஒரு ரெண்டு மில்லிமீட்டருக்கு ஒரு வெட்டு கொடுப்பாங்க. அந்த வெட்டு விட்டோன்னே அந்த நிரப்புறதுக்கு அந்த அந்த வெட்டை வந்து நிரப்போம் போன். அந்த சமயம் அந்த போனை இழுப்பாங்க, பிடிச்சி மேலே எங்கே பிடிச்சி இழுப்பதற்கு வந்து தொடைக்கு வெளியவே ரெண்டு ரிங் வச்சுருப்பாங்க. அந்த ரிங்கில் ஸ்க்ரூ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை போட்டுட்டு நமக்கு சர்ஜரி பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்ட பிறகு டெய்லி நம்ம காலையில் எழுந்த உடனே அந்த ஸ்க்ரூ கொஞ்சம் திருப்பும் பொழுது விலகும். அப்போ எலும்பு வந்து கூடிக்கிட்டே இருக்கும், விலகிக்கிட்டே இருக்கும். நம்ம மெல்ல விளக்குறோம், அது மெல்ல கூடுது. இப்படி விளக்க விளக்க கூட கூட என்னாகும், நம்ம ரெண்டு நம்மளை அறியாமலே ரெண்டு சென்டிமீட்டர் விளக்கிடுவோம். ஆனால் அந்த ரெண்டு சென்டிமீட்டர் புது எலும்பு நிரம்பிடும். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து ரெண்டு சென்டிமீட்டர் உயரம் கிடைக்கும்.
பிறவிலேயே ரொம்ப குள்ளமாக இருக்கவங்களுக்கு உயரப்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான கன்னிசாரோ சிகிச்சை முறையை ரஷ்யாவில் அறிமுகப்படுத்தினாங்க. ஏதோ காரணத்தில் இந்தியாவில் அதெல்லாம் யாருமே அப்போ பயன்படுத்துறதில்ல. ஒருவேளை அது வந்து தோல்வியில் முடிஞ்சிருக்கலாம். நிறைய பேருக்கு இது வெற்றி பெற்றதாக தான் கேள்விப்பட்டேன். இப்போ எலும்பு வந்து ஒரு வெட்டுக்காயம் கொடுத்தோம்னாக்கா அந்த வெட்டுக்காயம் எப்பவுமே ரிப்பேர் ஆகும். கையிலேயே சிராய்ச்சிக்கிறோம், பிளேடில் வெட்டிக்கிறோம், கத்திரிக்காய் நறுக்கும் போது கத்தி பட்டுடுது, அப்புறம் அந்த காயம் ஆறிடுது. எப்படி ஆறுது? அந்த வெட்டுப்பட்ட பள்ளத்தில் புதுசாக செல்கள் உண்டாக்கி அதை நிரப்புது. இப்போ வளர்ச்சிங்கிறது எப்பவுமே எல்லாருக்கும் உண்டு. வயோதிக காலத்துல வளர்ச்சி இருக்குது. மூட்டு நழுவுதல் அப்படிங்கிறது என்னென்னா, கை மூட்டு, அப்புறம் கால் இடுப்பு மூட்டு, அப்புறம் முழங்கால், இந்த இடத்துல ஜாயின்ட்ஸ் இருக்குது. இந்த ஜாயின்ட்ஸை பிடிச்சி வைக்கிறதுக்கு பந்தங்கள் இருக்குது. இந்த ப பந்தங்கள் கயிறு போட்டு கட்டின மாதிரி தசைகளை கட்டியிருக்குது. இந்த தசைகள் அப்படியே தான் இருக்கும். ஆனால் எலும்பு மட்டும் இடம் இப்போ மாறி நகர்ந்து போயிருக்கும். இதுக்காக வந்து சர்ஜரியெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. அது இருக்கிற இடத்த தொட்டு பார்த்தே சில பேர் என்ன செய்வாங்க, கரெக்டாக இடத்துல வச்சிருவாங்க. இது மாதிரி பிசகுனது பிரச்சனை இல்லை. ஆனால் உடஞ்சி போயிடுச்சுன்னு சொன்னால், சிக்கலாக உடஞ்சிருச்சுன்னு சொன்னால், சில நேரங்களிலே அதை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு, அசையாமல் இருக்கிறதுக்கு உள்ள பிளேட் வச்சு ஸ்க்ரூ பண்ணி டைட் பண்ணுவாங்க. அந்த பிளேட் வந்து அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி காஸ்ட்லியாக வாங்கிக்கலாம், சீப்பாக வாங்கிக்கலாம். சீப்பாக வாங்கினாக்கா ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் சர்ஜரி பண்ணி வேற ஒரு பிளேட்டு மாற்றணும். காஸ்ட்லியான டைட்டேனியம் மாதிரி பிளேட்டுகளை போட்டோம்னாக்கா வாழ்நாள் வரைக்கும் கூட உடம்புலேயே அது இருந்தாலும் எந்த வித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். குறைந்த விலையில் வாங்குறதுக்கு வந்து மாற்று இருக்கும். இப்போ ஒருத்தர் வயோதிகர், அவருக்கு வந்து வாழ்நாளே பத்து வருஷம் தான் அப்படின்னு சொல்லும்பொழுது விலை மதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பொருளை ப பயன்படுத்தாமல் சீப்பாக இருக்கிறத பயன்படுத்துவாங்க. இருபத்தி ரெண்டு வயசு மனிதன் ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஒன்றும் அவனுக்கு வாழ்நாள் நிறைய இருக்குது, அவனுக்கு காஸ்ட்லியான பொருள் போடுவாங்க. அந்த மாதிரியான வைக்கிறது பிளேட்டுங்கிறது வந்து இப்போ நவீன காலத்தில் எலும்பு ஆர்த்ரோபெடிக்ஸில் வந்து எதுக்கு அல்ல ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஜாயிண்ட் இருக்குது. எ மூட்டு மாற்றுன்னு சொல்கிறது மூட்டையே எடுத்துடுறாங்க. வயசானவங்களுக்கு அந்த மூட்டு வந்து கண்ணாபின்னான்னு வளர்ந்துருக்கும், அதிகமாக கால்சியம் உண்டாகியிருக்கும், அதில் அப்புறம் நடுவில் இருக்கிற ஜவ்வெல்லாம் கூட அவங்களுக்கு தேஞ்சு போயிருக்கும், அங்கே லூப்ரிகன் சொல்லக்கூடிய அந்த பசையும் கூட அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும். அதனால் மூட்டு வலியெல்லாம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ராத்திரி தூக்கம் இருக்காது, நடக்க முடியாது, படிக்கட்டு ஏற முடியாது. அந்த சமயத்தில் அவங்களுக்கு அந்த மூட்டையை எடுத்துட்டு செயற்கையாகவே ஒரு உலோகத்தில் மூட்டு அல்லது செராமிக்கில் ஒரு மூட்டை செய்து வச்சுட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த வலியெல்லாம் பறந்து போயிடும். அது எவ்வளோ தேஞ்சாலும் அவங்களுக்கு சொரணையும் இருக்காது இல்லையா? அது வந்து உயிரற்ற ஒரு பொருள், அதனால் வலி இனிமேல் இருக்காது. வழக்கம் போல் அவங்க ஜம்முன்னு ரொம்ப நல்லா நடக்கிறாங்க. இந்த மாதிரியான மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். தினமும் பத்து பதினஞ்சு இந்த கோயம்புத்தூர் நம்ம நாம நம்முடைய சிட்டியிலே நடந்துட்டு இருக்குது. அது தலை சிறந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இங்கே சென்னைக்கு நிகராக இங்கே இருக்கிறது நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். செய்திகள்லாம் அதிகம் படிச்சுட்டு இருக்கோம்.